நாம் வாழ்கின்ற பூமி எல்லா வளங்களையும் நமக்கு அள்ளித் தருகிறது. நீர்வளம், நிலவளம், மலைவளம், காடு வளம் என்று பல வளங்களை நமக்கு வாரி வழங்குகிறது. எந்த வளத்தையும் நாம் எடுத்துக்கொண்டு அதை நன்றாக பயன்படுத்தினால் அது நமக்கு உதவியாக இருக்கும். அது மட்டுமின்றி இந்த நாட்டிற்கே, இந்த பகுதிக்கே அது வளத்தை தரும். எந்த வளம் நம் நாட்டில் இல்லை? கனிம வளம் இல்லையா? நீர் வளம் இல்லையா? எந்த வளம் இல்லை? எல்லாமே கொட்டி கிடக்கிறது. நாம் எதற்காக மற்ற மாநிலங்களையோ அல்லது நாடுகளையோ நாம் கையேந்த வேண்டும்? அவசியமே இல்லை. ஏனென்றால் நமக்கு இந்த பூமி அள்ளி தந்துள்ளது. பல கட்டுப்பாடுகள் இருக்கும். இப்போ மீனவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் கடல் தாண்டி மீன் பிடிக்க முடியவில்லை. நீர்வளத்தில் அதிகமாக மீன்கள் கிடைக்கிறது. எல்லை தாண்டி அவர்கள் செய்தார்கள் என்ற பிரச்சனை வருகிறது. தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கும் ஏற்படுகின்ற அந்த பிரச்சனையினால் அவர்களுக்கு பல பாதிப்புகளை உண்டாக்குகிறது. அவர்களால் எல்லா இடத்திற்கும் சென்று அந்த எல்லைக்குள் ஒரு செய்து அவர்கள் மீனை பிடிக்க முடியவில்லை. எத்தனையோ பிரச்சனைகள், ராமேஸ்வர பிரச்சனைகள், அது போன்ற கடல் சார்ந்த இடங்களில் இவர்கள் மீன்பிடிக்கும் துறைமுகத்திற்கு போகும் பொழுது பல பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்கிறார்கள். அதற்காக இரண்டு நாடுகள் சேர்ந்து பேச வேண்டியுள்ளது. ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று அடிக்கடி போராட்டம் செய்கிறார்கள். இதெல்லாம் நாம் அன்றாடம் பார்க்கிறோம். செய்தி மூலம் நமக்கு தெரிய வருகிறது. என்ன வளம் நமக்கு இருந்தாலும் பல இடையூறுகள் வந்து சேர்கிறது, நிகழ்கிறது.
அதுபோல மலை வளம், அதற்கு என்று உரிமை இருக்கிறது. அந்த உரிமம் பெற்று எடுக்கலாம். பூமிக்கு கீழே நிலக்கரி இருக்கிறது, கனிமம் இருக்கிறது, அதற்கும் உரிமம் தேவைப்படுகிறது. சிறிய அளவிலோ அல்லது பெரிய அளவிலோ அவர்கள் செய்ய முடியும். குறிப்பாக ஒரு பிரிட்ஜு கட்டுகிறார்கள், பாலத்தை கட்டுகிறார்கள் என்றால் அங்கே மண் அதிகமாக தேவைப்படுகிறது. அதன் பிறகுதான் மற்றதெல்லாம். எனவே சரியான வளத்தை நாம் கண்டறிந்து அதை வேண்டுபவர்களுக்கு வழங்கினால் இதை ஒரு சாதாரண மனிதனாக செய்ய முடியாது, ஒரு குழுமமாக செய்ய முடியும். அரசின் ஆதரவும் தேவை, அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களின் ஆதரவும் தேவை. அது இல்லாமல் நம்மால் செய்ய முடியாது. இதையெல்லாம் நன்கு அறிந்து ஆராய்ந்து நாம் செய்தால் நிச்சயமாக அந்த வளத்தின் மூலம் நாடும் பலன் பெறும், நாமும் பலன் பெறுவோம். எனவே என்ன வளம் இல்லை, அது நமக்கு எது தேவை என்று, அது எங்கே இருக்கிறது என்று தெரிந்து அதை நாம் பயன்படுத்த தொடங்கினால், ஒரு தொடக்கம் இருந்தால் போதும், அது நதி போல போய்க்கொண்டே இருக்கும். எனவே என்ன வளம் நமக்கு தேவை, மக்களுக்கு தேவை, நாட்டுக்கு தேவை என்பதை அறிந்து அதை நாம் ஒரு குழுமத்தோடு சேர்ந்து செய்தால், ஒரு தொழிலை செய்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற முடியும். நாடும் முன்னேறும், நாமும் முன்னேறுவோம் என்று சொல்லி உங்கள் கருத்துக்களை நான் தெரிந்து கொள்ள ஆவலுடன் இருக்கிறேன்.